முருகருக்கு கோலம் போட்டுக்கலாம். புளியே ஸ்டார் கோலம் போடலாம். இந்த மாதிரி சாமந்தி பூவில் ஸ்டார் கோலம் போட்டுக்கோங்க. நடுவில் ஓம் போட்டு ஓம் சரவணபவா சாமந்தி பூ போட்டு இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். ரெண்டு அகல் விளக்கு வச்சு பச்சை கலர் திரி போட்டு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி முருகருக்கு விளக்கு ஏற்றிக்கலாம். அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா முருகருக்கு அவ்வளோ நல்லது. தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. இதோட நம்ம திணை மாவு லட்டும் செய்ய போகிறோம். முருகருக்கு அலங்காரம் பண்ணி சரவண பவா கோலம் போட்டாச்சு, நெய் தீபம் ஏற்றியாச்சு. வாங்க திணை லட்டு பண்ணலாம். தேய்பிறை சஷ்டி, இதுக்கு வந்து நம்ம திணை மாவில் லட்டு பண்ணலாம். முருகருக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு ஒரு கப்பு திணை போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் உடச்ச கடலை ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த வறுத்த திணையையும் உடச்ச கடலோட ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் ஆறின பிறகு நைஸாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் திணை, உடச்ச கடலை, ஏலக்காய் இதையே போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக எடுத்து வச்சுக்கலாம். நெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடாயிடுச்சு. முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த வறுத்த முந்திரி பருப்பை எடுத்து வச்சிருக்கிற திணை மாவில் கொட்டிக்கலாம். திணை மாவில் நெய் முந்திரி பருப்பு கொட்டியாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேன் ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. சூடாக இருக்கும்போது நம்ம உருண்டையாக அதை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. முருகருக்கு ரொம்ப இது பிடிக்கும். நீங்கள் இன்னைக்கு தேய்பிறை சஷ்டியாக இருக்கிறதால பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அவ்வளோ நல்லது. சாயந்தரம் வரைக்கும் சஷ்டி இருக்கிறதால நீங்கள் இது எப்போ வேணால் பண்ணலாம். கற்பூர தீபாராதனை காமிச்சிக்கலாம் முருகருக்கு. நீங்கள் திணை மாவில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா முருகர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு கை மேலே கொடுப்பாரு. நீங்கள் நினைக்கவே வேண்டாம். மனசார முருகா திருப்தியாக உனக்கு நான் அது பண்ணுறேன் அப்படின்னாலே அவருக்கே தெரியும் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு. முருகர் உங்களுக்கு வாரி வாரி நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நீங்கள் இந்த திணை மாவு லட்டு பண்ணி, முருகருக்கு ரொம்ப பிடித்த திணை மாவு லட்டு இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் பண்ணி இதை நைவேத்தியம் பண்ணுங்க, அவ்வளோ நல்லது.
காலையில் பண்ணால் ரொம்ப நல்லது. இல்லாட்டி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த லட்டை பண்ணி முருகருக்கு நிவேத்தியம் பண்ணலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. நெய் விளக்கு ரொம்ப மண் அகல் விளக்குல நம்ம நெய் விளக்கு ஏற்றிக்கிறோம். இது முருகருக்கு ரொம்ப பிடிக்கும்.